Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். 40 நாள் தான். என்ன 40 நாள் தான், இன்னும் 40 டேஸ் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக. அப்புறம் என்ன, எல்லாரும் ஜாலியாக இருப்பீங்க. அது இல்லாமல் கப்பு வேறு ஜெயிச்சிட்டாங்களே நேற்று கொளத்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் போய். ரைட், நிறைய பேர் வேறு கேட்டிருந்தீங்க, என்ன சார் ரோனக் சரியாக விளையாடல, நரேந்திர சரியாக விளையாடல, இதெல்லாம் ஒரு வெற்றியா, எல்லாம் சரியில்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் வருத்தமாக கேட்டீங்க. அவர் ஃபஸ்ட்டு மேட்ச் எஸ்ஆர்எம்கிட்ட தோக்கும் போதே நான் சொன்னேன், சரி இவங்க பட்டு போடாமல் தான் விளையாடுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் 700 கிலோமீட்டர் இங்கேருந்து போகணும், சென்னை டு தூத்துக்குடி. அங்கே போயிட்டு நீங்கள் வார்ம் அப் மேட்ச்சு, ப்ராக்டிஸ் மேட்செல்லாம் இந்த இதுன்னு இல்லை, நீங்கள் கிரிக்கெட்டு எனி ஃபுட்பால் எதில் வேணால் எடுத்துங்க, வார்ம் அப் மேட்ச் இப்படியே பொறுமையாக அமைதியாக தான் விளையாடுவாங்க. ஏன்னா ஜஸ்ட் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி யாருமே இன்ஜூரி ஆக ஆசைப்பட மாட்டாங்க. இன்ஜூரி ஆகிறது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்ஃபேக்ட் நேற்று பாருங்கள், நரேந்திர ரிஸ்ட்டை ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டாரு அவர் கையை, ஞாபகம் இருக்குல்ல, அடிபட்டதில்லை, தள்ளி விட்டதில்லை. இன்னும் கொஞ்சம் வேகமாக தள்ளி விட்டு போய் கும்பலில் போய் வந்திருந்தா என்ன ஆயிருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அதனால் 100% போட மாட்டாங்க, அதுதான் correct. But when it matter, அதே சமயத்தில் இது வந்து ஒரு வேக்கப் கால். எஸ்ஆர்எம் தோத்தாங்க இல்லையா ரெண்டாவது மேட்ச்சு, அது அவங்கள கொஞ்சம் காம்ப்ளிசன்சின்னு ஒரு வேர்ட் இருக்குது இங்கிலீஷில், அதாவது don't take it for கிராண்டா, நான் அதான்ப்பா ஜெயிப்பேன் அப்படின்னு தெராவிட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த இது இன்னும் ஓவர் கான்ஃபிடென்ட் எஸ் இருக்கக்கூடாது. அதை தோல்வினால they bucked up and they said okay, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் போடணும், எஃபர்ட் போடணும் அப்படின்னு தான் கப்பை ஜெயிச்சது பார்த்துருப்பீங்க. இன்ஜுரி இன்னும் பாருங்கள், சாகர்லாம் வருஷம் வருஷம் இன்ஜுரி ஆயிரு. நேற்று கூட ஒருத்தர் போட்டிருந்தாரு, 2 சீசனாக, ஒரு சீசன் பவன் ஷராவத் இன்ஜுரி அவரால் ஆச்சு, ஒரு சீசன் அர்ஜுன் நாள் ஆச்சு, 2 பேரும் நம்பிட்டு இருக்காங்க. யாருமே வேணும்னு யாரும் இன்ஜுரி பண்ண போகிறது இல்லை. ஏடா கூடமாக உழுவுறது, ஏடா கூடமாக இன்னும் கால் சுளிக்கிறது, கை சுளிக்கிறது, இதெல்லாம் சகஜம் ஸ்போர்ட்ஸ். அதுவும் இந்த மாதிரி கபடி மாதிரி ஸ்போர்ட்ஸில் எகிரி குதிக்கணும், டுக்கி ஒருத்தர் முதுகு மேலே எகிரி குதிக்கணும், ஏன்னோ இதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை நினைக்கிற மாதிரி. ஸோ இன்ஜுரி can happen. இப்போ பிகேஎல் மாதிரி இதில் நடுவில் முக்கியமான இதில் ஆனாலே பிரச்சனை. அது மாதிரி இதில் வந்து குட்டி மேட்சில் போய் ஆயிருந்தா ஆனாலும் தான் அவங்க அவ்வளோ எஃபர்ட் போடல, அது அண்டர்ஸ்டாண்டபிள், அது நிறைய பேர் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொன்று உதாரணமாக அந்த எஸ்ஆர்எம்கிட்ட தோத்தல் என்ன காமிச்சுன்னா, எந்த அணியும் ஈஸியாக எடுத்துக்காத, யார் வேணால் யார்கிட்ட வேணால் ஜெயிக்கலாம். மேட்டர் ஆஃப் 40 மினிட்ஸ், அந்த 40 நிமிஷத்தில் தான் டிசைட் ஆக போதுங்கும் போது, இது ஒன்று கிரிக்கெட் மாதிரி டெஸ்ட் மேட்ச் இல்லை, அஞ்சு நாள் விளாடுறதுக்கு 5ஆம் நாள் தெரியும் என்ன ஆகும், பும்ரா வந்துட்டார் அப்படிலாம் இல்லை. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன தான் பேச முடியாரு அப்படிம்பீங்க. டைட்டில் பார்த்துருப்பீங்களே, நிதிஷ்குமார் தான். அவர் வேலை என்ன, லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர், இது தெரியாதா அப்படிங்க. தெரியும். அவரோட டீம் உள்ள அவரோட இம்பார்ட்டன்ட் ரோல் என்ன, ஏன்னா அவர் என்ன பண்ண போகிறாரு. என்னதான் நம்மகிட்ட பவன் ஷராவத், அர்ஜுன் தேஷ்வால், நரேந்தர், மோஹித் ஷபாகி, சாகர் இந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயர் இருந்தாலும் நிதிஷ்குமாரோட ரோல் என்ன, அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லிவிடுவோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழனிசாமின்ற ஒரு 40 ருபீஸும் பிரபான்றவங்க 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much Palanisamy and Prabha.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன். ஒரு அமுக்கு 40 ரூபா தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியூஸ் அவ்வளோ போகிறதுல 5000 வியூ போனால் $1 வரும், 85 ரூபா. அதை வச்சு எவ்வளோ வீடியோ போட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஸோ டோர்னமெண்ட் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. ஒவ்வொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா 6 விதமான டாபிக் இருக்குது. அது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் போடணுன்னா எங்களுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன் is necessary. YouTube உங்கள் பேர் பக்கத்து புக்கில் thanks போட்டிருப்பாங்க, நாங்கள் பேரை சொல்லுவோம் என் வீடியோவில். ரைட், அகைன் ரிப்பீட்டிங், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். விஷயத்துக்கு போகலாம். நிதிஷ் பெஸ்ட் டிஃபெண்டர் அவார்டு வாங்கிட்டார்ல பிகேஎல் லெவலில். ஆமாம், அவரோட தமிழ் தலைவர் அசட்டுன்னு சொல்லலாம். அசட்னா சொத்து, நமக்கு சொத்து மாதிரி அவர். அண்ட் இவ்வளோக்கும் பிகேஎல் லெவலில் ஃபஸ்ட் டைம் விளையாடுறாருங்க. போன சீசனு ஏகப்பட்ட இன்ஜுரி நம்ம டீமில். Flop show, complete flop show. யாருமே அவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணவே இல்லையே. அவ்வளோ கோடி கொடுத்து கூட்டு வந்த சச்சின் தன்வார் 88 பாயிண்ட் தானே எடுத்தார். ஃபெயிலியர், ஃபெயிலியர், ஃபெயிலியர் தான் எல்லாருமே. ஒரே பிக் பாசிட்டிவ்னா அது நிதிஷோட பர்ஃபார்மன்ஸ். மொயின் ஷஃபாகி சார் அப்படிம்பாங்க. ரைட், மொயின் ஷஃபாகி ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். பட் அவருக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று சொல்லிடுறேன். அவர் ஈரான் பிளேயர்ஸ் கூட இவங்க கூடலாம் விளையாண்டவர். யார் கூட? நம்ம ஃபசல் ஆகட்டும், ஷாதுலு, நபி பக்ஷ், ஜஃபர் தானிஷ், பஸ்தாமி, இவங்க எல்லாமே ஒன்றவே அங்கே உள்ள ஈரான் டொமஸ்டிக் டீம் ஆகட்டும், நேஷ்னல் டீம் ஆகட்டும், இவங்க கூடலாம் விளையாடும் போது, ஈரான் விளையாடும் போது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. இவங்க கூட விளையாடி விளையாடி பழகியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அவர் ஃபிட்னஸ் பார்த்துருப்பீங்க, அப்படியே அப்படி வந்து நின்றாரா சத்யராஜ் மாதிரி அவர் நிற்பார். ஆனால் நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆஸ் என்ஒய்பி தான் வந்து சேர்ந்தார். அவர் PKL 10ல் அஷன் குமார் தான் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தது. அவருக்கு அந்த லக்ஸுரி இல்லை. இவங்க கூடலாம் இந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயர் கூடலாம் அவர் விளையாண்டது கிடையாது. மிஞ்சி போனால் டொமஸ்டிக் ஹரியானாக்கு விளையாடும் போது இங்கே எங்கே 1-2 பிளேயரை பார்த்துருப்பாரு பிகேலோட பெரிய ஸ்டாரை தவிர கும்பலாக ஒட்டு மொத்தமாக எங்கள் கூட விளையாண்ட ஆப்பர்ச்சுனிட்டியே கிடையாது. அப்படியே அவர் பார்த்தீங்கன்னா யுவா கபடி சீரீஸில் 2022 பெரியார் பேந்தர்ஸுக்கு விளையாண்டார். 30 பாயிண்ட் எடுத்தார் 8 மேட்ச்சில். 62 டேக்கிள் எடுத்தார். அதில் 30 டேக்கிள் பாயிண்ட், 48.9 சக்ஸஸ் ரேட். இது பாஸ்ட் ரெக்கார்டு சொல்கிறேன் நான். அப்படி தான் அவரை பார்த்து என்ஒய்பி எடுத்தாங்க. அதுவே நாங்கள் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம்னு தேடி பாருங்க இருக்கும். ரோனக்கு, விஷாலு, நிதின் அண்ட் நிதிஷ்குமார் இந்த 4 பேர் தான் என்ஒய்பியாக எடுத்தாங்க PKL 10ல். அதில் வந்தவர் தான். வெரி நெக்ஸ்ட் சீசனே பாருங்கள், கம்ப்ளீட் டாமினேஷன். எல்லாம் யார் யார் அவுட் பண்ணார் அவர், யார் யார் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்தது. பவன் ஷராவத், ஆஷு மலிக், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால், ஷாதுலு, மணிந்தர், தேவாங்க், பர்தீப் நர்வால், வினய் குமான் சிங், அஜித் சௌஹான், சிவம் பட்டாரே, பவானி ராஜ்புட், ஆகாஷ் லிஸ்ட் போட்டு போயிட்டே இருக்கட்டும். இவங்கெல்லாம் டேக்கிள் பண்ணார். ஸ்பெசிஃபிக்லி நீங்கள் தேடி பாருங்கள், ஒரு 5 பிளேயர் சொல்கிறேன், இவங்களை என்ன மாதிரி டேக்கிள் பண்ணாருன்னு. எக்ஸ்பீரியன்ஸ் ஃபசல் கூட அப்படி பண்ணியிருப்பாரா எனக்கு தெரியல. சுல்தான் கபடி டிஃபென்ஸில் சொல்கிறேன், பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங், அஜித் சௌஹான், நீரஜ் நர்வால், ஆகாஷ் ஷிண்டே, இந்த 5 பேர் அவர் அவுட் பண்ணியிருப்பார். அவங்கவுங்க டீமுக்கு எதிராக விளையாடும் போது, அது பாட்னா பைரேட்ஸ்க்கு எதிராக விளையாடும் போது ஆகட்டும், பெங்களூர் புல்ஸுக்கு எதிராக விளையாடும் போது ஆகட்டும், நீங்கள் தேடி பாருங்க. யூ மும்பையில் அஜித் சௌஹான், மணிந்தர் சிங் பெங்கால் வாரியர்ஸ் பார்ப்பீங்க நீங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணார் அவர், எப்படி அவங்கள அவுட் பண்ணாங்கன்னு. இவ்வளோக்கு ஒரு பெஸ்ட் டிஃபெண்டர் அவார்டு வாங்கினார். செமிஃபைனல் வரைக்கும் தமிழ் தலைவாஸ் பெஸ்ட் டிஃபெண்டிங் டீம் சொன்னதுக்கு மெயின் காரணம் இவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் நிதிஷ்குமார். மைண்ட் you, அந்த சைடு சாகர் வேறு இல்லை, இவருக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கோ இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸோ ஃபால் பேக்குன்னு இருப்பாங்க. பார்ட்னர்ஷிப்புக்கு சாகர் வேறு கிடையாது அப்போது. அண்ட் ஃபர்ஸ்ட் சீசனாக என்ஐபியாக வந்து இவ்வளோ டாமினன்ஸ், இவ்வளோ டேக்கிள் பாயிண்ட் எடுத்தது hats off team, rising star தான் சொல்லணும். நம்பிக்கை நாயகன், நம்பிக்கை நட்சத்திரம். நான் எண்டு கார்டிலே வைக்கிறேன், who is நிதிஷ்னு போட்டிருந்தேன். அதில் நீங்கள் பாருங்களேன், ஒரு 10 வருஷத்துக்கு விளையாடுவார், நான் பெரிய லெவலுக்கு வருவார் இவர் கண்டிப்பான்னு. ஏன்னா அஷன் குமார் போய் சூஸ் பண்ணி வந்ததாகட்டும், இவரோட இன்டர்வியூ சொன்னார், அதுவும் நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். அண்ட் இதுக்கு முன்னாடி இந்த PK 11க்கு முன்னாடி யாருக்குமே தெரியாது இவர் யாருன்னு. PK 11க்கு அப்புறம் தான் எல்லாரும் இப்போ பயப்படுவாங்க, எல்லா ரைடரும் எதிராக, இவர்கிட்ட போகும்போது ஜாக்கிரதைப்பா, பார்த்து இப்படி இந்த பக்கமா போ அப்படின்னு. இவரை பார்த்தாருன்னா பயப்படுவாங்க எல்லா ரைடர்ஸும் கண்டிப்பாக. அதுக்கு தான் அந்த 5 எக்ஸாம்பிள் சொன்னேன் நான். என்னதான் நீங்கள் பவன் ஷராவத், அர்ஜுன் தேஷ்வால், நரேந்திர மோயின் அண்ட் சாகர் இருந்தாலும் நிதிஷ்குமார் தான் ட்ரம்ப் கார்டு. அதுவும் சஞ்சீவ் பலியான், அவர் தெரியும் எப்படி இவரை யூட்டிலைஸ் பண்ணணும்னு. கேப்டன் மெட்டீரியல் வேறு, நான் வேறு யார் கேப்டன்ற இதில் இவரை பேரை வேறு மென்ஷன் பண்ணியிருக்கேன். 2 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், யார் கேப்டன் இருக்கா வாய்ப்பு இருக்குன்னு, பவனா, அர்ஜுனா, சாகரா இல்லை நிதிஷ்குமாரான்னு. அந்த அளவுக்கு இவர் மேலே கான்ஃபிடன்ஸ் இருக்குது. சஞ்சீவ் பலியான் இன்னும் நல்லா நர்ச்சர் பண்ணி அவரை கொண்டு வராரு. போன சீசன் சரியான இது இல்லை, உதயகுமார் பாதி நேரம் வந்தார், காணோம். இவர் என்ன சொல்லி கொடுத்தாரு தெரியல நம்ம சேரன் இருந்தாலும் எல்லாத்தையும் மீறி இவர் வந்து ஜெயிச்சார் பார்த்தீங்களா, நின்னார் பாருங்க. சாகர், சாஹில் குலியா 2 பேர் பர்ஃபார்மன்ஸ் பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சுனில், பர்வீஸ் பன்ஸ்வால் ஒன்றா விளையாடும் போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ சாகர் அண்ட் நிதிஷ்குமார் வந்து பிரமாதமாக இருக்கும். ஏன்னா போன சீசன் தனி ஒண்டியால போராடினார் அவர் நிதிஷ்குமார். அவர் மட்டுமே நின்று யார் இதுக்கு மேலே இருந்தது யார்? ஷாதுலு 82 பாயிண்ட்டு, அங்கித் ஜாக்லான் 79 பாயிண்ட் டோர்னமெண்ட் முடியும் போது. ஏன்னா இவரே 77 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில், 8 வாட்டி ஐஃபை எடுத்தார், 3 சூப்பர் டேக்கிள், அது இல்லாமல் 2 ரைட் பாயிண்ட் வேறு எடுத்தார் இன் பிட்வீன். இவ்வளோ அந்த சைடில் சப்போர்ட் இல்லாத எப்போவே. ஆனால் ஷாதுலு அண்ட் அங்கித் ஜாக்லான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் விளாண்டவங்க. ஒருத்தர் 25 மேட்ச், ஒருத்தர் 24 மேட்ச் விளையாண்டாங்க. இவரோட 3 மேட்ச் எக்ஸ்ட்ரா விளையாண்டியே அவ்வளோ 82 தான் எடுக்க முடிஞ்சுது. குரூப் ஸ்டேஜோட முடிச்சிருவாங்க இது அவார்டை. அதனால இவருக்கு பெஸ்ட் டிஃபெண்டர் அவார்டு கிடைச்சது. அண்ட் நோ சர்ப்ரைஸ், 21 வயசு தான் வந்து யங்ஸ்டர், வாழ்த்துக்கள் சொல்லுவோம். ஸோ இவரோட performance is very very important. எதிர் ரைடர் அவுட் பண்ணுறதாகட்டும், செயின் டேக்கிள் ஆகட்டும், ஆங்கிள் ஹோல்டு ஆகட்டும், தை ஹோல்டு, எல்லாத்துலேயுமே ஒரு கில்லாடி தான், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ நிதிஷ்குமாரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். எப்போ பார்த்தாலும் அவங்களே ரைடரே பேசிகிட்டு இருக்கோம்ல, டிஃபெண்டர் வின் you tournament, அது மறந்துடக்கூடாது. Bowlers win you tournament. Bowler 20 wicket எடுத்தால் தான் டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா தோற்று நிற்போம் இந்த 3 டெஸ்ட் தோற்ற மாதிரி. ரைட், கிரிக்கெட் ஞாபகம் வருது. நிறைய பேர் கேட்டு எங்கே சார் ப்ரிவியூன்னு. நாளான்னைக்கு தான் மேட்ச், புதன்கிழமை. அது ப்ரிவியூ எடுத்துகிட்டு செவ்வாய்க்கிழமை வரேன் நான், இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து. ரைட், அது இதுக்கு முன்னாடி இதை என்ன நினைக்கிறீங்க, இதை பற்றி உங்கள் கருத்து எது வந்தவங்க ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்குது, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். 11 அமுக்கு அமுக்குங்க, சேனல் கொஞ்சம் வளரும். ஆனால் நிறைய சஜஷன் சொல்லுவாங்க. சரி, ரைட், இது ரொம்ப லாங்காக போச்சு. உங்கள் கருத்து எது சொல்லுங்கள். புரிய பதத்து பிறகு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.